வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு அமெரிக்காவில் இன்று அதிகாலை வந்து 5ஆம் தேதி நவம்பர் 2025 அதிகாலையிலே நடைபெற்ற கோரமான விமான விபத்து பற்றி தான் பார்க்க போகின்றோம். இறப்பு எண்ணிக்கை என்னவென்று இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. என்ன விமான விபத்து என்று பார்த்தோம் என்றால், UPSக்கு சொந்தமான இந்த பொருட்களை காவி செல்லுகின்ற பொதிகளை காவி செல்லுகின்ற UPS என்கின்ற நிறுவனத்துக்கு சொந்தமான பிளேன் உண்டு. அந்த எண் வந்து பிளைட்டின் எண் வந்து 2796 இலக்கமுடைய ஃப்ளைட். அந்த மாகாணத்தில் வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கெண்டகி மாகாணத்தில் இருக்கிற கெண்டகி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து வந்து சரக்குகளை அள்ளிக்கொண்டு அது ஓடுதளத்திலே ஓடி மேலெழுகின்ற போது உடனடியாகவே வெடித்து கிராஷ் பண்ணி அந்த ஓடுதளத்திலேயே எல்லாம் மோதி தள்ளி கொண்டு போய் விபத்துள்ளாகி வெடித்து சிதறி இருக்கிறது.
அமெரிக்காவின் கென்டக்கி மாநிலம் லூயிஸ்வில்லில் இன்று அதிகாலை பெரும் விமான விபத்து ஏற்பட்டது. ஹோனோலுலுவுக்கு புறப்பட்ட UPS சரக்கு விமானம் சில நிமிடங்களிலேயே திடீரென தீப்பிடித்து தரையில் மோதி வெடித்துள்ளது. அந்த மெக்டொனால்ட் டக்ளஸ் MD-11 ரக விமான விபத்தில் 3 பணியாளர்கள் இருந்தது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் அவர்களின் நிலை குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. எனினும் காயமடைந்தவர்கள் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. விபத்துக்கு பிறகு விமான நிலையம் முழுமையாக மூடப்பட்டு சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் ஷெல்டர் இன் பிளேஸ் என்ற அவசர அறிவிப்பின் கீழ் வீட்டிலேயே இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர். தீப்பிடித்த பகுதியை அணைக்க தீயணைப்பு படையினர் தொடர்ந்து போராடி வருகின்றனர். விபத்துக்கான காரணத்தை கண்டறிய உடனடி விசாரணைகள் தொடங்கியுள்ளன.
பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் நிர்வாகம் வந்து பொதுமக்களை வீடுகளிலே இருக்கும்படி வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதைவிட விமான நிலையம் உடனடியாகவே இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதிகாலையில் வந்து USA நேரப்படி 17:15 அதிகாலை நேரப்படி வந்து இது துர்ப்பாக்கியமாக நடைபெற்றிருக்கின்றது. சுமார் 38,000 கலன் எரிபொருளையும் இது காவி சென்றிருக்கிறது, அதற்குரிய எரிபொருளை. ஆகவே அங்கிருந்து அந்த எரிபொருளுக்குரிய அந்த வாயுக்கள் வந்து லீக் ஆயினபடியே தான் இந்த தீ பரம்பல் ஏற்பட்டிருக்குமா, வெடிப்பு ஏற்பட்டிருக்குமா என்ற விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. UPS சொல்லியிருக்கிறது தங்களுடைய 3 ஊழியர்கள் அங்கே பணியாளர்கள் அந்த விமானத்திலே இருப்பதாகவும், ஆனால் இறப்பு பற்றிய தகவல்கள் வந்து உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் இப்ப பிற்கூட்டிய செய்தியின்படி பார்த்தோம் என்றால் 7 இறப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 11 பேர் படுகாயங்களுக்கும் எரிகாயங்களுக்கும் உள்ளாகி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அதை விட பொதுமக்கள் அருகிலே இருக்கிற இந்த ஏர்போர்ட்டை சுற்றியுள்ள அருகிலே இருக்கிற அத்தனை குடிமக்களும் வெளியில போக வேண்டாம் என்று அறிவித்தலையும் அவசர அறிவித்தலையும் வந்து அரசு விடுத்திருக்கிறது. ஆகவே மிகவும் கோரமான விபத்துக்கள் அமெரிக்காவிலே அண்மை காலமாக, அமெரிக்கா மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் இந்த விமானங்கள் பறக்கின்ற பொழுது வெடித்து சிதறுகின்ற நிலைமைகள் ஏற்படுகின்றன. என்ன கோளாறுகளோ தெரியவில்லை. புதுடில்லியில கூட அப்படி நடைபெற்றிருந்தது. இப்பொழுது அமெரிக்காவில் முதலும் வந்து ஒரு அமெரிக்காவில் வந்து சென்ற வருடம் வந்து பதிவாகியது ஒரு விமானத்தளத்தில் வந்து ஹெலிகாப்டர் மோதி வெடித்தது, விமானங்கள் வெடித்ததெல்லாம். இப்படி உலகம் பூராகவும் இப்பொழுது விமான வெடிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓடுதளத்திலிருந்து பறக்க முன்னமே விபத்துக்குள்ளாகின்றன. என்ன விடயமோ தெரியவில்லை. அதை அவர்கள்லாம் இனி ஆராய்ந்து விசாரணைக்கு உட்படுத்த போகின்றார்கள். ஆகவே இதுவரை, அதாவது அமெரிக்காவிலே அதிகாலையிலே இடம்பெற்ற ஒரு கோர விபத்து சம்பவமாக இது பார்க்கப்படுகின்றது. யூபிஎஸ் நிர்வாகம் வந்து இதற்கு கவலை தெரிவித்திருக்கின்றது. யூபிஎஸ் என்றால் கன பேருக்கு தெரியாது. நீங்க நினைப்பீங்க கம்ப்யூட்டர், வேறு நாடுகளில் இருக்கிற ஆட்கள் யூபிஎஸ் என்றா என்னென்னா, இங்கே ஒரு பொதிகள் கனடா வட அமெரிக்காவில் வந்து பொதிகளை வந்து காவி செல்கிறதுக்கு ஒரு கொரியர் கம்பெனி மாதிரி இயங்குறது தான் இந்த யூபிஎஸ் நிறுவனம். அந்த நிறுவனம் தான் இந்த எல்லாத்தையும் லோட் பண்ணி கொண்டு ஓடுதளத்தில் ஓடேக்கில் கோரமாக விபத்தடைந்திருக்கிறது, வெடித்து சிதறியிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.